நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளருமான திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதாப்.
உங்களை வந்து பேட்டி எடுத்துட்டு திரு முக்தார் வந்து பேட்டியே போடலன்றதுக்காக நீங்க பேசியிருந்தீங்க. அது குறித்து நம்மளே பேசியிருந்தோம். நேற்று அந்த பேட்டியை போட்டாங்க. நம்ம பார்த்தோம். பேட்டி முழுக்க பார்க்கும்பொழுது எப்படியாவது சீமானும் நாம் தமிழரும் தமிழ்நாட்டிற்கும் மனித குலத்திற்கும் எதிரானவர்கள் அப்படின்ற கான்செப்ட்ல தான் கேள்விகள் கேட்டதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நீங்களுமே வந்து ஆரம்பத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சீமானோட பற்றி எவ்வளோ கேட்கும்பொழுது நீங்கள் உங்களுடைய கருத்து வந்து பதில் சொன்னீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நீங்களும் முக்தாரும் சேர்ந்து ஆமா seeman வந்து மோசமானவர் தான், naam tamilar வந்து மோசமான கட்சி தான் அப்படின்ற மாதிரி பேசின மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது. என்ன நடந்தது அங்க?
நீங்கள் கதைகள் படிச்சிருக்கீங்களா?
ஆமா.
கதைகள் படிச்சிருக்கீங்க.
ம்.
நீங்கள் கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நீங்கள் படிச்சுட்டு முழுமையாக கிளைமேக்ஸ் கடைசி முற்றும்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் நீங்கள் முழுமையாக படிச்சீங்கன்னா புரியும்.
ம். புரியும். ம்.
ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு பக்கத்தை படிக்க வேண்டியது, அப்புறம் ஒரு ஏழாவது பக்கத்தை ஆர்வப்படாது, ஒரு ஏழாவது பக்கத்தை படிக்க வேண்டியது, இல்லை அதுக்கப்புறம் ஒரு 13வது பக்கத்தை படிக்க வேண்டியது.
ம். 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 ம்.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக தெரிஞ்சுக்கணும், சஸ்பென்ஸ் தாங்கலை, 12வது பக்கம் 20வது பக்கம் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஒரு கதையை கொண்டு போய் நீங்கள் முற்றும்ன்ற இடத்துல நீங்கள் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். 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 ம்.
நான் கேட்குறேன், கதை எழுதுறவங்களுக்கு அது வேற, கதை எழுதுறவங்களுக்கு தெரிஞ்சிடும் என்னதான் எழுதியிருக்காங்கன்றது.
ம்.
இப்போ நானே ஒரு கதாசிரியர்னா எனக்கு தெரியும், நானும் கதை எழுதியிருக்கேன்.
ம்.
ஆரம்பத்தில் ஆரம்பித்து கடைசியாக முடிக்கும் போது எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் படிக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியாது.
ம். புரியாது. ஆமா.
அப்படிதான் உங்கள் பார்வைக்கு படும்.
ம்.
ஆனால் நான் வந்து எதையும் வெளிப்படையாக பேசுகிறேன், மறைக்காமல் பேசுகிறேன்.
ம்.
சீமானை நான் வந்து ஆதரிச்சும் பேசலை, எதிர்த்தும் பேசலை.
ம்.
ஆனால் நடக்கிற, அதாவது naam tamilar பற்றிய அதை சுற்றி நடக்கிற அரசியலை நான் பேசியிருக்கேன்.
இப்போ நாங்கள் நீங்கள் பேசும்போது கவனிச்சோம், seeman வந்து கோட்டையை பிடிப்பார் நீங்கள் சொல்றீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து seeman வந்து ஆட்சிக்கு வர மாட்டார், naam tamilar ஆட்சிக்கு வர மாட்டார் நீங்களே சொல்றீங்க.
இல்லை இங்கே நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். புரியுங்க சொல்கிறேன், நீ ஏன் நெகட்டிவாக பேசுறீங்க, பாசிட்டிவாக பேசுங்கன்றதுக்காக அந்த வார்த்தையை நான் சொன்னேன்.
ம்.
இனி இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்படும் போது விஜய் வந்தாருன்னா அவரை சாடுறது, யார் வந்தாலும் சாடுறதுன்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாய அரசியல் பண்ணால் இதெல்லாம் நடந்தால் ஆட்சிக்கு வர முடியாது.
ம். ம். ம்.
அப்போது அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் கட் பண்ணியாச்சு, ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்றது மட்டும் இருக்கு.
ம். இப்போ எவ்வளோ நேரம் பேட்டி எடுத்தாங்க உங்களை வந்து என்ன காரணம் சொல்லி எதை பற்றி பேசலாம்னு கூப்பிட்டாரு அவர்? முதல்ல
நல்லா கேளுங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த காணொலி வந்து 1 மணி நேரம் 27 நிமிஷம் நான் நினைக்கிறேன் கடைசி.
1 மணி நேரம் 27 நிமிஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இடையில கொஞ்சம் நல்லா கரண்ட்டு கட் ஆனும் போது கொஞ்சம் ஒரு இது ஆச்சு, ஒரு சின்ன பிரேக் வந்தது.
ஓகே. ஆ.
அது ஒரு 2 நிமிஷம் கழிச்சாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அது வந்து கரண்ட் அந்த இது கரண்ட்டு கட்டாச்சு.
இன்டர்வியூல பிரேக்லாம் விடுறீங்களா? ஆ. ஓகே.
அப்போ போது கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக் இருந்தது உண்மை.
ம். ம்.
அதை சொன்னேன் ஒன்றா தொடர்ச்சி ஏன்னா டோட்டல் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ ஏதோ கொஞ்சம் நடந்துச்சு, ஏதோ அது ஜென்ரேட்டர் ப்ராப்ளமாக என்னன்னு. அதுக்கு பிறகு கண்டினியூ பண்ணோம்.
ம்.
அப்படி பார்த்தாலும் கூட ஒரு நிமிஷம் அவ்வளோதான் இருக்கும், ஒரு நிமிஷம் கூட இருக்காது.
ம்.
அப்படி இருக்கும்போது 1 மணி நேரம் 27 நிமிஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதை தாண்டி கூட இருக்குமான்னு கூட சந்தேகம். அதுக்குள்ளே இருக்க வாய்ப்பு இல்லை, அதை தாண்டி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் 25 நிமிஷம் சுருக்கும் போது நீங்கள் ஒரு எடிட்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது எத்தனை இடத்துல கட்டு விழுந்திருக்குன்றது தெரியும்.
ம்.
கோர்வையாக வராது.
ம்.
அவர் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் ஊ ஊ சொல்லிகிட்டே இருப்பேன், அவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
ம்.
புரியுதுங்களா? நேர்காணல் பண்ணுற ஒரு பேசிக் என்ன சொன்ன எத்திக்ஸ் இருந்தால் கூட என்ன கேட்டால் நான் ஊ ஊன்னு சொன்னால் என்னங்க நான் பாட்டுனா ஊ கொட்டிகிட்டே இருக்கேன் ஊ ஊன்னு, அதுக்கு இடையில தான் நான் பேசுகிறேன்.
ம். ம்.
அதுக்கு இடையில தான் நான் பேசும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து எடிட் பண்ணுறாரு.
ம். சரி, நான் ஒன்று கேட்குறேன். இப்போ உங்களை வந்து பேட்டி எடுக்கிறது நான் கூப்பிட்றேன்னா மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம பேச முடியும்.
கண்டிப்பாக.
அதிகபட்சம் 40 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ போதும் நிறுத்திடலாம் பண்ணா அப்புறம் ரொம்ப நேரம் போயிடுதுன்னு கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுங்க.
1.5 மணி நேரம் எப்படி சலிக்காம உட்காந்து பேசுனீங்க?
இல்லை இல்லை, நல்லா கேளுங்க. எல்லாமே ஆழமான சப்ஜெக்ட்.
ஆ.
வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறோம், நல்லா புரிஞ்சுங்க.
ஆ.
அதை தாண்டி பழைய அரசியலும் பேசுகிறோம்.
இப்போ வாரிசு அரசியல் பேசுன.
இருங்க இருங்க இருங்க.
ஆ.
அதாவது ஒட்டுமொத்த நான் சொல்லிடுறேன் என்னென்னு கேட்டால், குறிப்பாக அங்கே எடுத்துக்கிற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆரம்பமே என்னுடைய பேர் கேட்குறாருல, அந்த பேரை சொல்லும்போது நான் சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு எனக்கு ஒரு சின்ன கருத்து வேற்றுமை வந்து இனிஷியல் யூஸ் பண்ணுறேன்.
ம். ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நீங்கள் ஏற்கனவே இந்த காணொலியில் கூட ஒருத்தரை கேட்டீங்க, savukku shankar கேட்டீங்க.
ம். ம்.
அவர் சொன்னார், நான் சவுக்கு தோப்புலேருந்து வந்ததுனால தான் அதெல்லாம் சொல்கிறேன், சவுக்கு தோப்புலேருந்து வந்ததுனால எனக்கு சவுக்குன்னு வந்துச்சு.
ஓ, அதெல்லாம் சொன்னீங்களா? ஆ.
அப்படியெல்லாம் நான் சொல்லுவேன் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
ம்.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நான் நேரடியாக உண்மையை சொல்கிறேன் அப்படி சொல்கிறேன். நான் உண்மை சொல்லணும்னு கேட்டேன், சொல்லுங்கள், அப்போ இதை சொல்கிறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறேன் கேட்டேன்னா, நான் பேசுனது ஒரு கட்டத்துக்கு மேலே வாரிசு அரசியலாக ரொம்ப ஆழமாக பேசுகிறேன்.
ஓகே.
திமுக அரசியலை பற்றி பேசுகிறேன், மதிமுக வாரிசு அரசியல்னு கேட்டால் வைகோவுடைய அரசியலை பேசுகிறேன், இப்படி வந்து கேட்டால் அண்ணாமலை அரசியல் பேசுகிறேன். இது எல்லாத்தையுமே அவர் வந்து கேட்டால் யூட்டன் போட்டு கடந்து போக பார்த்தாரு. ஆனாலும் நான் விடலை.
ம்.
அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக பேசும்போது கேட்டால் வந்து அவர் வந்து கேட்டால் அவர் ஒரு தீர்மானத்தில் இருக்கிறாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு கேட்டால், naam tamilar பற்றி நீங்கள் பேசுங்க.
ம். ம். ம்.
அவர் ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வச்சு நம்ம சொல்ல முடியும். நான் சொல்கிறேன் உங்களுக்கு seeman மேலே வன்மம் இருக்குது, வன்மம் இருக்குன்னு சொன்னேன். எனக்கு என்னங்க வன்மன்றாரு. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், அவர் வந்து கோட்டையை பிடிப்பார், கீச்சாரு அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ.
நேர்காணல் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகள் தேவையில்லை. ஆனால் நான் ஒரு விஷயம் நான் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு காணொலி மொத்தமே முடிச்சாச்சு. முடிச்சிட்ட பிறகு வந்து எனக்கு நல்லா தெரியும் கேட்டால், ஏன்னா நான் கொஞ்சம் சில இடங்களில் வந்து அது நாகரிகம் கருத்து இங்கே சொல்கிறதுக்கு விரும்பலை.
சரி
சில வார்த்தைகள் நான் பேசுனேன்.
சரி.
அதாவது அதுக்காக வந்து அப்படியே பேச தகாத வார்த்தை கிடையாது. ஒரு நெறியாளர் நேர்காணல் பண்ணுறவரை நான் வந்து முட்டாள் தான் சொன்னேன்.
முட்டாள்னு சொன்னீங்களா அவரை?
முட்டாள்னு சொன்னேன்.
ஆ.
சரி, முட்டாள்தனமாக பேசாதீங்கன்னு, முட்டாள்னு சொல்ல முட்டாள்தனமாக பேசாதீங்கன்னு சொன்னேன்.
ம்.
அது இப்போ சொல்கிறது கூட நாகரிகமாக இல்லை.
சரி.
முட்டாள்தனமாக பேசுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து கேட்டால் ஒரு சின்ன உதாரணம் தான் நான் சொல்கிறது, ஒரு கிராஸ் பண்ணுன்றதுக்கு. நான் அவர்கிட்ட கேட்டால், சரி முக்தார் பேச்சை கேட்டுன்னு seeman வந்து கட்சியை வந்து கலைச்சிட்டு சன்னியாசம் போயிடுறார் குடும்பத்தோட. அந்த 30 லட்சம் வாக்குகள் வந்து யாருக்கு போகும்னு கேட்டேன்.
ம்.
திமுகவுக்கு போவோம்னு சொன்னார்.
ஆமா, பார்த்தோம்.
திமுக எப்படி திமுகவுக்கு போவோம்னு கேட்டார். அவர் சொல்றது பிஜேபிக்கு போவோம்னு சொல்லியிருப்பார்.
ம்.
பாருங்க, பிஜேபி போகணும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் முதல்ல சொன்னது திமுகவுக்கு போகணும்னு சொன்னார்.
ம்.
எப்படி திமுகவுக்கு போகணும்னு கேட்டார்.
ம்.
ரெண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து வந்த மாற்று வந்து வாக்குகள், இது மாற்று சிந்தனையோடு வந்த வாக்குகள் மீண்டும் எப்படி திமுகவுக்கும் வந்து அதிமுகவுக்கு போகும்?
ம். ம்.
seeman ஒரு வேலை இல்லைன்னா அந்த இடத்துல யார் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று யாரோ அவங்களுக்கு தான் அந்த வந்து வாக்கு போகும்.
ம்.
முட்டாள்தனமாக சொல்றீங்களே, திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. திமுகவுக்கு எப்படிங்க திரும்பி போகும்?
ம்.
வந்த வாக்கு எப்படி மறுபடியும் திரும்பி போகும்?
ம்.
முட்டாள்தனமாக பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து கேட்டால் வந்து அப்போ யாருக்கு போக சொல்லுங்க, பிஜேபிக்கு போகுமா? யார் மாற்றம் அவங்களுக்கு போகும். அப்போ பிஜேபிக்கு போகும்னு சொல்றீங்க, மாற்று யாரும் அவங்களுக்கு போகுங்க என்ன? அவர் மறுபடியும் என்ன சொல்ல வைக்கிறாரு, பிஜேபிக்கு போகுமா? அப்போ பிஜேபியோட பி டீமா?
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ மனதளவில் அவர் காயப்பட்டிருக்கிறாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, இப்போ பேட்டியில வந்து இப்போ நீ நம்ம பேசும்போது இப்போ நம்ம எடுக்க போறோம்னா எதை பத்தி பேச போறோம்னு கேட்டுப்போம் இல்லையா? நீங்க முன்னாடி கேட்டீங்களா எதை பத்தி பேச போறோம்னா? வெறும் seeman சப்ஜெக்ட் மட்டும் தான் பேசுங்க.
இல்லை இல்லை, நான் அது இல்லை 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 இல்லை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பத்திரிகையாளர்ன்ற நான் ஒரு இதில் இருக்கிறேன். என்ன கேட்டேன்னா எல்லாவற்றையும் கேட்கும்போது இதையும் கேட்பாரு, சீமானை பற்றியும் கேட்பாரு அப்படின்னு நான் நினச்சேன்.
இப்போ வாரிசு அரசியல் பேசுனீங்க இல்லையா? வாரிசு அரசியல் பத்தி பேசுனேன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா, இல்லை ஆமாம் பேசுறேன் நான்.
அதுல திமுக பேசுனீங்க அதுல?
வாரிசு அரசியலை பற்றி யாருமே பேச தகுதி கிடையாது, சீமானுக்கும் தகுதி கிடையாதுன்னு சொல்றேன்.
ம்.
வாரிசு அரசியல் seeman கூட பேச முடியாது.
ம்.
ஏன்னா பொதுக்குழுல வந்து கொண்டு வந்து அவர் மனைவியை உட்கார வைக்கும்போது
இல்ல, இப்ப நீங்க இதை பேசுறீங்க. இப்போ திமுக குடும்பத்துல இருக்கக்கூடிய வாரிசு அரசியல் பத்தி பேட்டியில பேசுனீங்களான்னு பேசுனீங்களா?
பேசியிருக்கேன்.
சரி.
உதயநிதி நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா, வாரிசு என்பதற்காகவே ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒதுக்க முடியாது, அவர் அரசியலுக்கே வர முடியாது சொன்னேன்.
ம்.
ஆனால் வாரிசு என்பதற்காகவே அவர் அரசியலில் வந்து திணிக்கப்படக்கூடாதுன்னு சொன்னேன்.
ம்.
இப்போ உதயநிதி இருக்கிறாரு, அவர் வந்து மு க ஸ்டாலின் அவருடைய மகன்றதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
எல்லா மனிதர்களுக்கும் இங்கே வந்து உரிமை இருக்குல்ல.
ம்.
ஆனால் அதுக்காக வாரிசுன்றதுக்காகவே அவரை திணிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
திணிக்கப்பட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க வாரிசு அரசு இல்லையே, சரிங்களா?
ம். ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ நான் திராவிட கட்சிகள் மட்டும் சொல்ல, இன்னும் நீங்கள் அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கூட வந்து ராஜ்நாத் சிங்கோட மகன் வந்து அரசியல் இருக்கிறாரு.
ம்.
பல தலைவர்கள் இருக்கிறாங்க, பிஜேபியில இருக்கிறாங்க பல தலைவர்கள் இருக்காங்க. பிரமோத் மகாஜன் ஒருத்தர் இறந்துட்டார், அவர் மகள் வந்து இப்போ இருக்கிறாங்க. அவர் இறந்துட்டாரு, அவர் மகள் வந்து இப்போ அரசியல் இருக்கிறாங்க. இது வாரிசு அரசியல் வந்து பிஜேபி உண்டு.
ம்.
ஆனாலும் வந்து வாரிசுன்றதுக்காகவே வந்து அதையும் ஒரு தகுதியாக வச்சுக்கூடாது. அப்போ இவ்வளோ நேரம் பேசுகிறேன்ல, வாரிசு அரசியலுக்கு வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமானுடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லும்போது அவர் வாரிசு திணிக்கிறாருன்றது வந்து நான் சொல்லிட்டேன், நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா தன்னுடைய மகன் வந்து 1.5 வயசு, ஆனால் இப்போ வளர்ப்பு மகன் ஒருத்தரை கொண்டு வந்து அவனை மகன் சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. எங்கேயும் வளர்ப்பு மகன் சொல்லவே இல்லை, அவனை என் மகன் சொல்கிறாரு. வந்து சீமானுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 1.5 வயசுல தான் மகன் இருக்கான், இப்போ இவ்வளோ ஒரு பெரிய மகனாக காட்டணும்.
ம்.
அப்போ என்னன்னு கேட்டால் இன்னொரு பக்கம் பொதுக்குழுல கொண்டு வந்து மனைவியை உட்கார வைக்கிறார். அப்போ வாரிசு அரசு ஊக்குவிக்கிறாரு, அவர் அனுமதிக்கிறாரு.
ம். ம்.
அப்போ இனி அவர் அடுத்தது பேச முடியாதுல்ல. இனி வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு குடும்ப அரசியல் அப்படிலாம் பேச முடியாதுல்ல.
இப்போ கயல்விழி இப்ப கயல் இல்ல, இப்ப கயல்விழின்னா கட்சிக்கு தலைமை ஆயிட்டாங்க, இல்ல பொதுச் செயலர் ஆயிட்டாங்க.
இப்படிதானே பிரதாப் இப்படிதான் பாருங்க. தலைவர் ஆகிறாங்க கிடையாது, கட்சியில கொண்டு வந்து ஒரு பொறுப்புல திணிச்சாலே முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ வந்து உதயநிதி என்னவா இருக்காரு கட்சியில
மாநில இளைஞரணி செயலாளராக இருக்காரு.
இருக்கிறாரு, அதே தானே அங்கேயும் அவங்க லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க.
ம்.
இங்க பொதுவாக பேசணும், கரெக்டாக பேசணும்.
ம். ம்.
ஒரு அரசியல் கட்சியில வந்து நீங்க வாரிசு அரசியலை பத்தி எதிர்க்கிறீங்க, குடும்ப அரசியலை நீங்க எதிர்க்கிறீங்கன்னு சொன்னா நீங்க கரெக்டாக இருக்கணும்.
ம்.
நீங்களும் தானே வந்து கொண்டு வந்து இப்போ வந்து உள்ள சொல்லுறீங்கல்ல, அதுக்கு லா சட்டத்துறையில வந்து அவங்க வழக்கறிஞர், சட்டத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு பொறுப்புல இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, பொதுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறீங்களா?
ம்.
அப்போ நீங்க வாரிசு அரசியல் வந்து சீமானும் பேச முடியாது.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த பேட்டி பார்க்கும்பொழுது எங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில வந்து சீமானும் நாம் தமிழரும் தமிழ் மண்ணுக்கு சமுதாயத்திற்கு எதிரானவங்க அப்படின்ற மாதிரி எனக்கு புரிஞ்சுக்கிட்டோம் நாங்க.
ம், அப்படி கிடையாது. இல்ல இல்ல, நீங்க பாருங்க ஒரு விஷயம் பிரதாப், நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்றது எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை.
நான் உங்களை கேட்கறேன். நான் ம். என்ன காட்டுறாங்களோ அதானே புரிஞ்சுக்க முடியும்.
இருங்க இருங்க, நான் பாருங்க, நான் வந்து சொல்றேன், நான் பேச வேண்டியது கிளியரா பேசிட்டேன்.
ம்.
இதுல நான் மீண்டும் உங்களுக்கு பதிவு பண்றேன், நான் சீமானை ஆதரிச்சும் பேசல, எதிர்த்தும் பேசல.
ம். ம்.
இருக்கிற பொதுவான நடைமுறை பேசிதான் ஆகணும். அது உங்களுக்கு எதிராக இருக்குதுன்னா நான் அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
இந்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசுறேன் அப்படி இல்லை.
ம். ம்.
தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறதுனாலே seeman செய்யக்கூடிய அத்தனையும் ஆதரிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது தான்.
இந்த இடத்துல வந்து seeman வந்து இந்த பிழை செய்தார்னா அந்த பிழை செய்தார் சொல்லணும், அதுதான் வந்து அடையாளம்.
ம்.
நான் நாம் தமிழர் ஒரு வந்து தொண்டனா இருந்தா நான் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ தலைவர் செய்ததை சொல்லக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலேயே சொல்கிறேன், தலைவர் தப்பு செய்தால் கூட தொண்டங்க வந்து திருத்துற இடத்துல இருக்கணும். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி நம்மக்கிட்ட அந்த மாதிரியான ஆட்கள் இல்லை. திராவிட கட்சிகளையும் கிடையாது, எந்த கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாருன்னு சொன்னா கூட எங்கள் தலைவர் வந்து ரொம்ப சரியாக ரேப் பண்ணியிருப்பாரு, அப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
திராவிட கட்சிகள் உட்பட எல்லா கட்சிகளும் அப்படிதான் இருக்கு. தலைவர் தப்பு செஞ்சா அது தப்புன்னு சொல்ல மாட்டான். தலைவர் உங்க பொண்ணு ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாரு உங்க தலைவர் அப்படின்னு சொன்னா கூட எங்க தலைவர் கரெக்டா பண்ணியிருப்பாரு அப்படிதான் சொன்னா. கொச்சப்படுத்தி பேச நினைக்காதீங்க. அந்த மாதிரியான மனோபாவம் தொண்டர்களுக்கு இருக்கு, உறுப்பினர்களுக்கு இருக்கு. அது சாபக்கேடு.
இப்போ நான் ம்.
தப்பு பண்ணா தலைவனா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், தப்பு பண்ணா தப்பு பண்ணான்னு சொல்லணும். அந்த துணிவு, அந்த தைரியம் இன்னைக்கு இருக்கிற எந்த கட்சி தொண்டர்கள்கிட்ட கிடையாது. இது வந்து நம்ம நாம் தமிழர் மட்டும் சொல்ல முடியாது, நாம் தமிழர் மட்டும் சொல்ல முடியாது.
இப்போ ம்.
திராவிட கட்சிகளே அது வம்சாவழியா வந்துகிட்டு இருக்கு.
இப்போ அதிமுக, திமுக, இன்னும் சொல்ல போனா பாமக கூட வந்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை அவங்க சுவைத்திருக்காங்க, மத்தியில் அமைச்சராக இருந்திருக்காங்க.
ம்
இப்போ இது போன்ற கட்சிகளில் வாரிசுகள் வரும்பொழுது நம்ம அதை வந்து பேசுறோம். ஏன்னா இருங்க நான் முடிச்சிடறேன் நான்.
ம்
ஏன்னா இதை பத்தி பேசுறோம் நம்ம. இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத ஒரு கட்சி, இன்னும் எந்த அதிகாரத்துக்கும் வராத ஒரு கட்சி, அவங்க மனைவி வந்து பொதுக்குழுக்கு வராங்க, அவங்களுடைய மகன் வந்து அவர் கூட போறாங்கன்றது காரணத்துக்காக இவங்களை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரிதான் இவங்களையும் பார்க்கணும்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ம் ம் நல்லா புரிஞ்சுங்க. இதுல தெளிவா புரிஞ்சுங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவங்கள காட்டிலும் நாம தான் பேசுறோம் நம்ம.
ம்.
இப்போ எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க, என் மகன் வந்து அரசியலுக்கே வரமாட்டான்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். எதிர்த்து யார் பேசுகிறோம்? நாம தான் பேசுகிறோம். வம்ச வழியாக நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆழ்வான், மகன் ஆழ்வான், நீ தொடர்ந்து நீங்களே ஆழ்வாங்க, அப்போ நாங்கள் மட்டும் அப்படின்னு நம்ம தான் பேசுகிறோம்.
ம்
வாரிசு அரசியல் யார் பேசணும்? இப்போ வைகோ வாரிசு அரசியல் பேசணும், அதெல்லாம் பேசியிருக்காங்க இல்லை.
ம் பேப்பா
வைகோ வந்து வாரிசு அரசியல் தான் எடுத்த குடும்ப அரசு. அந்த காலகட்டத்தில் நீங்கள் 90s நான் சொல்கிறது அந்த அளவுக்கு பற்றி எரிஞ்சுது.
ம்
திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் கை விட்டு போயிடுன்ற அளவுக்கு அவர் எடுத்து பேசினார். 6 பேர் தீ குளிச்சாங்க இவர் கட்சி விட்டு நீக்கிறதுக்காக. யாரு? வைகோ அவர் தீ குளிச்சது வந்து 6 பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க.
வைகோவை. ஆ
சில தீ குளிச்சா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளோலாம் உணர்வுபூர்வம் பேசினவர் கடைசியில் இப்போ என்ன செய்யறாரு, ஒரு மகனை கொண்டு வந்துட்டார்.
ம்
அதை எதிர்த்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எதிர்த்துன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கண்டனம் தெரிவிக்கிற வகையில் ஒருத்தர் இறந்தே போயிட்டார் மருந்து குடிச்சிட்டு.
ம்
இப்போ புரியுதுங்களா நான் கேட்டால், வாரிசு அரசியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா யார் எதிர்க்கிறோமோ நீங்கள் கரெக்டாக இருக்கணும் முதல்ல.
ம்
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதியுடைய அரசியல் வருகையை எதிர்க்கிறீங்க, ஸ்டாலினோட வருகையை எதிர்க்கிறீங்க. நீங்கள் கனிமொழி என்ன கம்யூனிட்டி வரைக்கும் நீங்கள் நோண்டுறீங்கல்ல. saattai துரைமுருகன் வந்து கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா நாடார் இல்லைன்ற அளவுக்கு பேசுறீங்க, சாதியை வச்சு பேசுறீங்க.
இல்லை ஒன்று.
இருங்க இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன். அப்போ நீங்க விமர்சனம் பண்ணும்போது நீங்களும் கரெக்டாக இருக்கணும்.
போ.
இப்போ நான் கேட்குறேன், தமிழ் தேசியம்னு ஒன்று பேசுகிறோம் சார். தமிழ் தேசியம் நம்ம பேசுகிறோம். தமிழ் தேசியம் பேசும்போது கேட்டால் ஒரு சித்தாந்தத்தை நம்ம வைக்கிறோம். இதை நம்பி பல பேர் வராங்க.
ம் ம்
வரவங்க எல்லாம் நிலைக்கணும், வரவங்க எல்லாம் விலகி போகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தேர்தல் வரைக்கும் இருக்கிறாங்க, அப்புறம் விலகி போகிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் இல்லைன்னா இந்த வளர்ச்சி இந்த அதுக்காக நான் கேட்டால் இந்த 2% வந்து இன்னைக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 7% வரைக்கும் வந்திருக்கிறாங்கன்னா சீரான வளர்ச்சி இருக்குது. ஆனால் இந்த வளர்ச்சி பத்தாது, இந்த வளர்ச்சி இன்னும் வேகமாக இருந்திருக்கும்.
ம்
எத்தனை தேர்தல் சந்திச்சிருக்கோம்? 10 ஆண்டு காலம் நம்ம கட்சி வளர்த்துட்டு இன்னும் நம்ம 6% 7% இருக்கிறோம்.
ம்
அப்போ இதை தாண்டி போகணும்னு சொன்னாக்கா இன்னும் பெண்கள் வரணும்னு சொன்னால் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணுன்ற நான் ஆபாசமாக பேசுறது, ஒருத்தர் மாற்று கருத்து சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ நான் கேட்குறேன், ஐயநாதன்லாம் கட்சியில் இருந்தவங்க தானே, ஏன் வெளியே போயிட்டாங்க?
ம் ம் ம்
இன்னைக்கு ஐயநாதன் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறார், நாம் தமிழ் ஆதரிக்கிறாரு.
ஆதரிக்கிறார். ம்
ஏன் அவர் கட்சியில் இருந்தவர் வெளியே போயிட்டாரு?
ம்
கேளுங்க, அவுட் ஆஃப் கேமரா போய் கேளுங்க, அங்கே என்ன நிலவரம் சொல்லுவார்.
ம் ம்
நான் சொல்ல வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு எதிராக பேசணும், நாம் தமிழுக்கு எதிராக பேசணும் கிடையாது. இருக்கிற உண்மையை பேசிதான் ஆகணும். இப்போ ஒரே கேள்விதான், பல கேள்விகள் வந்து முக்தார் வைக்கிறாரு, சரிங்களா? இந்த கேள்வி என்கிட்ட ஏன் வைக்கிறீங்க? நீங்க வந்து சீமான்ட்டு வைங்கன்னு சொல்றேன்.
ம்
இல்லை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாருன்னாரு. அப்போ நான் சொல்றேன் பதிலுக்கு என்னன்னு கேட்டா, நீங்க தான் பயப்படுறீங்க அவர்கிட்ட நேர்காணல் பண்றதுக்கு, எனக்கு என்ன பயம்னாரு.
ம் ம்
அப்போ இந்த கேமரா பார்த்து சொல்லுங்க, லைவ் ப்ரோக்ராம் நடத்துறேன் வர சொல்லுங்கன்னாரு. நான் சொன்ன பிறகு 2 தடவை நான் சொன்ன பிறகு தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொன்னார். சொல்ல வச்சேன் நான்.
சரி, இப்போ பேட்டி ஒளிபரப்பு பண்ணிட்டாங்க, 1.5 மணி நேரம் எடுத்தாங்கன்னு சொல்றீங்க, இவ்வளோ கட் பண்ணியிருக்காங்க.
இதுதான் உண்மை. ம் ம் ம்
வெளியில பார்க்கும்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் தமிழர் காலி பண்றதுக்கு பேசுற மாதிரி தெரிஞ்சது.
அதெல்லாம் எனக்கு விஷயம் பிரதாப், இல்லை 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 அந்த வார்த்தை இல்லை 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 அந்த வார்த்தை அனுமதிக்க மாட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் முடிச்சிடறேன், இருங்க இருங்க இல்ல நீங்க
இருங்க நான் சொல்றேன், காலி பண்ணணுன்ற எண்ணம்லாம் எனக்கு என்ன, இருங்க இருங்க இருங்க.
இல்ல
நான் ஒரு விஷயம், நீங்கள் இப்படி சொல்றீங்கல்ல, நீங்களும் ஒரு மீடியா பர்சன், நியாயமாக பேசணும்.
ம் ம் ம்
அவுட் ஆஃப் கேமரா முக்தார்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்குறேன்.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, கேமரா ஆஃப் பண்ண பிறகு உங்களுக்கு ஏன் முக்தார் வந்து இந்த அளவுக்கு வந்து என்னையும் நீங்கள் சூடேற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களையும் நான் சாடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சாடிட்டேன், சரிங்களா?
ம் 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 ம்
அதை நான் சொல்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? அப்போ எதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏன் அப்படி ஒரு வன்மம் உங்களுக்கு அப்படின்னு நான் பேசும்போது, out of camera பேசும்போது எப்படி ஒரே ஒரு தடவை நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாற்று கருத்து விமர்சனம் பண்ணியிருந்தேன்.
ம் out of camera, சரி. ம்
அதுக்கு வந்து உடனே அவங்க யூடியூப்பில் சேர்ந்தவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் இருக்கிற ரொம்பவும் வல்கராக வந்து கொச்சையாக வந்து என்னை வந்து பேசுனாங்க. அப்போ பதிலுக்கு நான் மறுபடியும் இன்னொரு காணொலி நான் போட்டேன். திருப்பி மறுபடியும் அவங்க வந்து வந்தாங்க. இப்படி வந்து டெவலப் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே இதை மாற்றி திருத்த வேண்டிய seeman வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து அவர் வந்து இழுத்தாரு.
ம் ம் பார்த்துருக்கேன், பார்த்தேன்.
இது நம்ம பார்த்தோம், நாமளே பார்த்தோம். ஒரு தலைவருக்குள்ள அழகு கிடையாது அது மாதிரி பார்த்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளராக நடத்தணும் பிரதாப்.
ம்
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். சீமா நான் முக்தார் பண்ண தவறுக்கு நம்ம அப்புறம் போவோம்.
ம்
முதல்ல வந்து கேட்டால் நீங்கள் இப்போ நான் கேட்குறேன்ல, இப்போ நீங்கள் என்ன விமர்சனம் வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு தெரியுமா விசிகா வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து நாங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு வரேன்.
ம்
விசிகாவுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிருக்கணும்.
ம்
அந்த வளர்ச்சி ஏன் வந்து ஒரு வட்டத்திலே நின்றுச்சு தெரியுமா உங்களுக்கு?
கூட்டணியா?
கிடையாது.
ம்
அந்த சாதின்ற அந்த வட்டத்தை தாண்டி seeman வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு
ம்
2008ன்னு நினைக்கிறேன், 2008ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman இவர் திருமாவளவன் வந்து ஆதரிச்சு வந்து அறிக்கை விட்டாங்க.
ம்
பல பேர் வந்து அவர்கிட்ட போனாங்க. திரும்பி எம்பிக்கெல்லாம் ஆகலை அவர்.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு தான் அவர் வந்து 2009 தான் எம்பி ஆகுறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது அப்படிலாம் வந்து வந்தாங்க. ஏன் அந்த வட்டத்தை தாண்டி போகலன்னு சொன்னால், இவங்களை விமர்சனம் பண்ணாலே இப்போ திருமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ண, நல்லா கவனிங்க, தனிப்பட்ட இது கிடையாது.
ம்
ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாலே வேகமாக வந்து ஆவேசமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பச்சையாக பேசுறது, மேடையில் பேசுறது, இப்போதான் காணொலிலாம், இப்போதான் இந்த யூடியூப்லாம் அந்த அளவுக்கு இதெல்லாம் பேசும்போது தான் அந்த கட்சி வந்து ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளர்கள் உட்பட நடுநிலையாளர்கள் எல்லாருமே வந்து கேட்டால் வேணாம்ப்பா அவங்களை விமர்சனம் பண்ணால் தேவையில்லாமல் நமக்கு சங்கடம், தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்
புரியுது நான் சொல்றது? அந்த மாதிரி ஒரு வன்முறை கும்பல் இதுன்ற மாதிரி ஒரு முத்திரை குத்தக்கூடாது. நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, திமுகவை எடுத்துங்க, அண்ணா திமுக எடுத்துங்க, நீங்கள் எடப்பாடியை விமர்சனம் பண்ணுங்களேன், ஏதாவது ஒரு இதில் பண்ணுங்களேன், அதில் காணொலி நீங்கள் பாருங்கள்.
ம்
நான் உங்களுக்கு ஒரு இதுவாக சொல்கிறேன், எடப்பாடியை விமர்சனம் பண்ணி ஒரு யூடியூப்ல ஒரு போடுங்க, அதில் கீழே வர கமெண்ட்டை நீங்கள் பாருங்கள்.
ம் ம்
யாராவது வந்து விமர்சனம் வரும், உங்களை கண்டிச்சு கூட விமர்சனம் வரும், ஆனால் ஆபாசமாக அருவருக்கு தகுந்த வார்த்தைகள் பேசுகிறாங்களான்னு பாருங்கள்.
ம்
இப்போ நாச்சியார் சுகந்தி வந்து இவங்களை ஆதரிச்சு தான் இருந்தாங்க நாம் தமிழரை.
ஆமா.
நானாவது நான் இப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நியூட்ரல் தானே நியாய பார்வையில் இருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து அண்ணன் மேடையில் அண்ணன்ற அந்த வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க, மேடையில் முழங்கியிருக்காங்க, எல்லாமே.
அவங்க மேடைகள்லேயே பேசினாங்க,
ஆனால் ஒரு மாற்று கருத்துன்னு
தென் சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அளவுக்கு பேசினாங்க.
மாற்று கருத்து வச்சு கேட்டேன், அவங்கள எவ்வளோ பேசுனாங்க தெரியுமா? தவறு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் மற்றவங்க பேசுறது வேற. எப்படி பார்த்தாலும் முக்தார் லேகியை வித்ததா கூட நீங்கள் சொல்றீங்கல்ல, இன்னைக்கு எல்லாருடைய பூர்வீக வாழ்க்கையை நம்ம எடுத்தோம்னு வச்சுங்களேன், யாரும் தேட முடியாது.
ம். இல்லை, அதெல்லாம் தேவையில்லாதது.
அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? ஒரு பத்திரிகையாளரை கேவலப்படுத்தணும், கொச்சப்படுத்தணும், லேகியம் விற்கிறது கெட்ட இதுவா சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, தப்பு இல்லை, இல்லை.
கஞ்சா வித்தா தான் தப்பு, புரியுதுங்களா?
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு லேகியை வித்தார் இப்படி நீங்கள் சாடும் போது நான் கேட்டேன்னா, ஒரு பக்கம் அவர் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்திரிகையாளரை விமர்சனம் பண்ணுறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவர் என்ன செய்யறாரு கேட்டீங்கன்னா வந்து அவர் சார்ந்த இப்போ காலையில ஒரு 10 ஃபோன் வருது, 10 ஃபோனுமே வந்து நான் கேட்டீங்கன்னா வந்து முக்தாருக்கு ஆதரவாகவும் பேசுகிறாங்க.
சரி. ஓ.
யாராவது சரி நீங்கள் நல்லா நீங்கள் வந்து உங்களுடைய கருத்து வந்து நியாயமாக இருந்தது சார் அப்படின்னு சொல்லிட்டு அதே துணியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்தாருக்கு ஆதரவாக இருக்குது. 10 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பேசணும், ஒரு 8 பேர் 9 பேர் பேசுனாங்க.
ம். ம்.
இப்போ புரியுதுங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு 20 பேர் வந்து பெண் வேட்பாளர்கள் நான் நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் நீங்கள் போடுறீங்கல்ல, எவ்வளோ ஆபாசமான கமெண்ட் இருக்குது தெரியுமா?
ம்.
ஏன்னா இதில் நான் இப்போ கூட நீங்கள் நான் பேச சொன்னேன் முக்தார்கிட்ட, நான் வந்து பேசுனது எல்லாமே அதான் நியூட்ரல்ன்றதாண்டி நியாயமாக பேசிட்டேன்.
ம்.
நீங்கள் இதை எடிட் பண்ணீங்கனாலும் நீங்கள் பேசுனது அதிகமாகிடும், உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச அர்ச்சனைகள் வரும்.
ம்.
நீங்கள் முழுமையாக போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக நான் சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வரும், எனக்கும் வரும் ஆபாச அர்ச்சனை, உங்களுக்கும் வரும்.
ம்.
நான் அதை பற்றி கவலைப்படல, நான் என் மனசு திருப்தி, நான் நியாயமாக பேசியிருக்கேன்றது. சீமானை விமர்சனம் பண்ணியிருக்கேன், எந்த இடத்துல பண்ணணுமோ அந்த இடத்துல பண்ணியிருக்கிறேன். இது தவறுனா தவறு.
சரி.
ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன் பிரதாப், இதே போக்கில் இருந்துன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவு வந்து நாம் தமிழருக்கு வராது.
ம். ம்.
இதே கேட்டால், ஏன்னா இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் சொல்லலாம், ஆதரவாக பேசிக்கலாம், ஆனால் பெண் வாக்காளர்கள் வந்து கணிசமாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஆபாசமாக வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. இப்போ முக்தார் வந்து பேட்டி சரியில்லைன்னு சொல்லுங்க, ஒரு தடவை சொன்னா. ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ கொஞ்சம் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இப்போ இது ஒரு டைலாக் வந்து கேட்டால் இது 200 ரூபா ஊப்பிகள் வந்து வந்து இதை வந்து உள்ள நுழைஞ்சி இப்படி பேசுகிறாங்க.
ம்.
கிடையாது, நாம் தமிழர்ல இப்படி ஒரு கேட்டகரிஸ் இருக்கு, சரிங்களா?
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானே வந்து அப்படி பேசுறாருல, அது பேசுறது தப்பு தானே, அது சொல்லக்கூடாதா?
ம். ம்.
seeman வந்து நீங்க பாத்துங்க, இதே மீடியா பர்சன் முன்னாடி seeman சொன்னார்ல, உங்க வீட்டில் இருக்கிறவங்க வேணா அனுப்பி விடுங்கன்னு சொன்னார்ல. அப்ப தலைவர் எப்படின்னா பின்ன தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க?
சரி, இப்போ இந்த பேட்டி வெளியிட்டதுக்கு பிறகு நீங்கள் ஃபோன் பண்ணி எதனா பேசுனீங்களா? ஏன் கட் பண்ணீங்க எதனா கேட்டிங்களா?
நான் கேட்கவே இல்லை. நான் போன ஏன் போனதுன்னு கூட நான் கேட்கவே இல்லை பிரதாப்.
கேட்கவே. ஓகே. ஆ.
நான் மீண்டும் சொல்றேன், நீங்க வந்து நீ உங்க அப்பா சேகுவாராவான்னு கேட்டானுங்க, நான் அதுக்கே என்ன சொல்லிட்டேன், ஆமான்னு சொல்லிட்டு போயினேன்ட்டேன்.
ம். ஆ. ஆ.
போடான்னு.
ஆ.
ஏய், அறிஞர் அண்ணா கிட்ட போய் கேட்குறேன், இவங்கெல்லாம் என் சின்ன பசங்க, இவனுக்கு என்ன தெரியும்?
ஆ.
அறிஞர் அண்ணா கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் அப்பா பேர் என்ன தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிடையாது, தெரியும் இல்லையா? அண்ணாவுடைய வாழ்க்கை என்னன்னு தெரியும் இல்லையா?
ஆ. ம்.
வந்து பார்த்தீங்கன்னா அவர் தந்தையார் யாரு, உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டாங்க.
ம்.
வேணும்னே கேட்டது. இவர் வந்து தவறாக பிறந்தவர்ன்றதுக்காகவே வேணும்னே கேட்கப்பட்ட கேள்வி. உங்கள் அப்பா பேர் கேட்டான், ஒரு ரூபா காயின் தூக்கி அடிச்சாரா, இதான்டா எங்கள் அப்பா.
ம். ம். ம்.
இதை விட என்ன வேணும்?
ம்.
இவனுங்க உடனே உங்கள் அப்பா சேகவரான்னு கேட்டால் நான் உடனே என்ன சொல்லுவேன் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை கதறணும்னா அப்படின்னு.
ம்.
எங்கள் அம்மாவை பத்தினின்னு சொல்லிட்டு இவனுங்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ம்.
முதல்ல இவனுக்கு வந்து கேட்டால், அதனால தான் நான் 2 பேரும் உதாரணம் கேட்டேன்.
ம். ம்.
2 பேரும் உதாரணம் சொன்னேன்.
ம்.
நாம் தமிழில் 3 கேட்டகரி இருக்குது. உண்மையாக தமிழ் தேசியத்தை நேசிக்கிற அத்தனை தம்பிகளுக்கும் நான் பேசுறது சரியா தப்பான்றது புரியும்.
சரி, ஏன் பிதாமகன் கேரக்டர் சொன்னீங்க?
அப்பதான் கேரக்டர் கேட்டால் அந்த மாதிரியான ஒரு இது கேட்டால் பைத்தியம் மாதிரி கிட்டத்தட்ட பைத்தியக்காரன் கிடையாது அவன்.
பைத்தியக்காரனுங்களா? ஆ.
நீங்கள் பைத்தியக்காரன் நீங்க நினைக்கிறீங்க. அவன் வந்து ஒரு ஒரு இடுகாட்டு ஒரு ஒரு இப்போ இங்கே புரியுதுங்களா?
அப்படிதான் அதை சித்தரிக்கிறாங்க. ஒரு மனத்தெளிவு இல்லாதவங்க.
பைத்தியம்ன்றது வேற.
ஆ.
நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? மன
மனத்தெளிவு இல்லாதவங்க. ஆ.
அதுதான் மன தெளிவில்லாதனால தான் ஒருத்தர் என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்க, இதுக்கு நாம இப்படி விமர்சனம் வச்சோம்னா என்ன நடக்கும், புரியுதா?
ஆ. ஆ. ஆ.
எப்படி புரிந்து கொள்ளப்படும், இதனுடைய பின்விளைவு யாருக்கு பாதிக்கும், இதெல்லாம் யோசிக்கணும்.
இல்ல, இப்ப அவங்க அரசியல் அறிவு இல்லாதவங்களும் அப்படி சொல்ல வரீங்க. நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க அரசியல் அறிவு இல்லாதவங்கன்னு சொல்ல வரீங்க.
நான் சொல்லல, நீங்க இல்ல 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 இப்போ நீங்க சொன்னது நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ.
அவருக்கு அரசியல் தெளிவு எதெல்லாம் மன தெளிவு இல்லாமன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் கரெக்ட்.
ஆ. ஆமா, நான் சொல்ல, நீங்க அப்படி சொல்ல வரீங்களான்னு கேக்குறேன்.
நான் சொல்ல, நீங்க சொன்னீங்க.
ஆ. நீங்க பிதாமகன் கேரக்டரை நீங்க வந்து சொன்னீங்க.
அதாவதுன்னு கேட்டா நீங்க இப்போ தப்பு தப்பு.
பிதாமகன் கேரக்டர் வந்து அவருக்கு வெளி உலகம் தெரியாது.
நான் கேட்டது நீங்க ரீகால் பண்ணுங்க.
ம்.
நீங்க கேட்டது பைத்தியமான்னு கேட்டீங்க.
ம்.
பைத்தியன்ற வார்த்தை சொல்ல வேணாம்.
ம்.
பைத்தியன்றது பல வகை இருக்கு பைத்தியம், புரியுதுங்களா?
ம்.
பர்சன்டேஜ் இருக்கு அதுல, மாடரேட், சிவியர், ஹெவி, இதெல்லாம் நிறைய இருக்கு.
சரி.
நான் சொல்றது அது கிடையாது.
ஆ.
பிதாமகன்ல இருக்கிற கேரக்டர்னு சொல்லிட்டேன்.
ஆ.
நீங்க என்ன கேட்டீங்கன்னு கேட்டா, அப்ப மன தெளிவு இல்லாதவங்களான்னு கேட்டீங்க.
ஆமா.
அதை தான் சொல்றேன்.
ஆ.
ஆமா, மன தெளிவு இருந்துச்சுனாக்கா இப்படி நாம ஒரு விமர்சனம் வைக்கிறோமே, இதனுடைய பின்விளைவுகள் யாருக்கு பாதிப்பாகும்?
ம். ம்.
ஒரு அரசியல் கட்சியை விமர்சிக்கிறவங்க எல்லாரையும் நீங்க இப்படி சாடினீங்கன்னா,
ம். ம்.
ஒரு தடவை ஒரு பிரபலமான அரசியல் கட்சி சொல்றான், யாரும் சொல்ல விரும்பல, அவர்கிட்ட கேட்குறாங்க இந்த மாதிரி சொல்லிட்டேன், சாரிங்க, நான் இந்த கேள்வி நான் தவிர்க்க விரும்புகிறேன்ற.
சரி. ம்.
ஏன் தவிர்க்கிறேன்னு கேட்டா, எதுக்கு இந்த ஒரு மாற்று கருத்தை சொல்லணும்? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குன்னே டிசைன் பண்ண மாதிரி இருக்கிறான். இப்போ புரியுதுங்களா? இவங்களா இது கூட நான் சொல்றேன், ஃபேப்ரிகேட் பண்ணி வச்சிருக்கு ஒரு டீமை.
ம்.
ஒருத்தர் விமர்சனம் பண்ணாங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை திருமாவளவன் வந்து ஒரு வசனம் ஒரு வார்த்தை பேசுறார் திருமாவளவன்.
ம்.
என்னன்னு கேட்டா, அதை நான் கூட வந்து அதை வரவேற்கல. நான் வட இந்தியாவில் வரக்கூடிய வந்து கூலி தொழிலாளியா நமக்கு எதிரி, சனாதனத்தை ஊக்குவிக்கிறவங்களாம் மேலே உட்காந்துட்டு இருக்கிறானே,
ம்.
ம்.
சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவங்களாம் மேலே உட்காந்துருக்கிறானேன்னு சொல்றாரு. இது கருத்தியல், அவருடைய கருத்தை வைக்கிறார்.
ம்.
நம்ம அது மாறுபடுறது வேற. கூலிக்காரனா வந்தாலும் அவன் நான் முதலாளி நாளைக்கு வந்து முதலாளியா வந்துடுறான், அது வேற. ஆனால் இப்படி ஒரு கருத்தை வைக்கிறார், திரும்ப வைக்கிறார். அதுக்கு வந்து வரிசையா விமர்சனங்கள் எப்படி வந்து தெரியுங்களா?
ம்.
பார்த்தீங்களா நீங்க அதெல்லாம்?
இல்லை இல்லை.
இப்போ புரியுதுங்களா? இவங்களுக்கு யாரெல்லாம் மாற்று கருத்து வைக்கிறாங்களோ, பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, அல்லது யார் அரசியல் கட்சி தலைவர் யாராக இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு.
ம்.
அவங்க சகட்டு மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டியது.
ம்.
நான் திரும்பவும் சொல்றேன் சார், நான் இப்போ நான் எனக்கு ஒரு கட்சி சாய ஒரு ஜாதி சாயத்திலே நான் பேசவே இல்லை. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், சாதி அடிப்படையில் நான் பேசவே இல்லை. ஆனால் நீங்கள் சாதியை தூக்கி பிடிச்சிங்களா இல்லையா, பிடிக்கிறீங்களா இல்லையா?
ம். ம்.
சார், கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா அது நாடாரா இருந்தா என்ன, நாய்க்கரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன சார்?
ம். ம்.
saattai துரைமுருகன் பேசின வார்த்தை என்ன? கனிமொழி வந்து நாடார் இல்லை. உனக்கு எப்ப எதுக்குடா இப்போ இந்த ஆராய்ச்சி எலெக்ஷன் நேரத்தில்?
ம்.
அப்போ அவங்க நோண்டுறானுங்களா இல்லையா? யூடியூப் புரோட்டஸ் seeman சைமான் சொல்லி நோண்டுறானுங்கல்ல.
ம்.
இப்போ புரியுதுங்களா?
ம்.
நீங்க என்ன விதைக்கிறீங்க அதுதான் சார் விளையும்.
ம்.
நீங்க விமர்சனத்தை நீங்க வந்து கண்ணியமா வைங்க, அதுக்கப்புறம் பாருங்க.
ம்.
இப்போ நீங்க வந்து பெருமையா சொல்றதுல பேசுற 20% பெண்கள் இருக்கிறாங்க, கரெக்ட், உண்மைதான்.
ம்.
ஆனா அந்த பெண்கள்லாம் நீங்க இந்த விமர்சனத்தை ஏற்றுப்பாங்களா? நான் கேட்குறேன், ஏற்றுப்பாங்களா?
ம்.
வர ஒரு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்மணியை தாண்டி நீங்க யாரும் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துக்கு அனுப்ப முடியல, மீடியாவுக்கு வர முடியல.
ம்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அந்த ஒரே ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அது எங்கேயுமே உண்டுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அதுக்காக இஸ்லாமியர் ஃபுல்லாக எதிர்த்தாங்க. நான் இப்போ ஒன்று சொல்றேன், seeman சொல்லக்கூடியதை நான் சரியா புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
seeman வந்து சாத்தானின் பிள்ளைகளா மாறியாச்சுன்னு சொன்னது வன்மத்தோட சொன்னது கிடையாது. அதுலேயே நான் சொல்லியிருக்கிறேன், வன்மத்தில் சொல்றது கிடையாது, உள்நோக்கம் கிடையாது.
பார்த்தேன். ம்.
அதை பேசுறது முழுமையா கேளுங்க. நியாயம் ஒரு விஷயம் இருக்கு பிரதாப், என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணை கட்டிக்கிட்டு சகட்டு மேனிக்கு பேசக்கூடாது.
ம்.
யாரா இருந்தாலும் சொல்ல, சீமானா இருந்தாலும் சொல்றேன் நான். இப்போ நான் கேட்கிறேன், பல இடத்துல சொன்னேன், மாவீரன் பிரபாகரன் தமிழ் தேசத்தை ஆழ்வான், தமிழ் தேசத்தை ஆழ்வான், மாவீரன் பிரபாகரன் தமிழ் தேசத்தை ஆழ்வான் 10 தடவை சொல்லிட்டேன், ஒரு தடவை கூட வரவே இல்லை.
ம்.
நீங்க சொல்லியிருக்கிறீங்களா என்னைக்காச்சும்?
ம்.
இங்க நாம் தமிழ் இருக்க அத்தனை பேர் இந்த ஊடகத்தில் கேட்குறேன், எவனா சொல்லியிருக்கீங்களா நீங்க? யாரை சொன்ன?
ம்.
பிரபாகரன் சொன்னேன். மாவீரன் seeman ஆளல்னா மாவீரன் பிரபாகரன் ஆண்டுட்டு போறான்னு சொன்னேன். சீமானுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா அண்ணா எப்படி திராவிட இயக்கங்களுக்கு ஒரு ஐக்கானோ அதே மாதிரி தமிழ் தேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐக்கான் வந்து seeman தான்.
ம்.
ஒருவேளை seeman நாடு ஆள முடியலன்னா கூட பார்த்தீங்கன்னா மாவீரன் பிரபாகரன் நாடு ஆழ்வான்னு சொன்னேன். எவனா சொல்லியிருக்கானா அவன் நாம் தமிழர்ல? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, அவன் பையனை தான் சொல்கிறேன், அவன் பையனை தான் சார் சொல்கிறேன்.
அவங்க பையனையா சொல்றீங்க? ம். சரி.
அண்ணாதுரை கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும் போது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் வந்து கட்சி தலைவராக தலைமை ஏற்றுக்கும் போது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மு க ஸ்டாலின் வந்து இளைஞரணி தலைவராக ஏற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா வருவார், அமைச்சர் ஆவார், அடுத்த கட்டமாக துணை முதல்வர் ஆவார், அடுத்த கட்டத்துக்கு தலைவரே ஆவார் அப்படின்னு நினைச்சிங்களா?
ம்.
அப்போ உங்களுக்கு உதயநிதி ஆளணும், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் பிரபாகரன் வந்து ஆளக்கூடாதா?
ம்.
நடக்கலாம் சார், ஏன் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அதனால தான் நான் சொல்றேன் கேட்டா, அந்த கட்சிக்கு வந்து அண்ணாதுரை ஐக்கான்னா தமிழ் தேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் ஐக்கான். இன்னும் மண்ணுரிமை தமிழர் வந்து தமிழர் மண்ணுரிமை இயக்கம் கட்சி இந்த ரிட்டையர்ட் ஆன காலத்தில் பல பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் இயக்கமாக தான் இருக்கிறாங்க. அவங்களும் கட்சிலாம் பேர் தான் கட்சி. ஒரு தொகுதியில் இன்னும் ஒரு ஓட்டு வாங்க முடியாது, தெருவுக்கு ஒரு ஓட்டு கூட இல்லை, தெருவில் இல்லை, ஊருக்கே ஒரு ஓட்டு வாங்க முடியாது. நான் பழக்கற்பாயை தான் சொல்கிறேன், பல கட்சிக்கு போயிட்டு வந்த பழக்கற்பாயை தான் சார் சொல்கிறேன் நேரடி, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, புரியுதுங்களா? நீங்களாம் போட மாட்டீங்க, பயப்படுவீங்க, ஐயோ ஐயோ பழக்கற்பையா பெரிய ஐக்கானு அவர் எதிர்த்து போகணுங்க. பழக்கற்பையும் வந்து கருப்பையா வந்து பல கட்சிக்கு போயிட்டு சாகிற காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மண்ணுரிமை என்ன கட்சி இது?
ம். ஏதோ பார்க்கல, சரி ஞாபகம் இல்லை.
ஏதோ தமிழர் வாழ்வுரிமை மண்ணுரிமை கட்சி ஏதோ ஒரு கட்சி. நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனால் seeman அப்படி இல்லை.
ம்.
seeman கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா பல தேர்தலை சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடர். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை வந்து திராவிடத்துக்கு வந்து அண்ணாதுரை ஒரு ஐக்கான் சொன்னால் தமிழ் தேசத்துக்கு seeman ஒரு ஐக்கான். அப்போ சீமானுடைய மகன் வந்து ஏன் நான் கேட்குறேன், நீங்கள் வாரிசு அரசியல் முடிஞ்சிடுச்சு சார். இனி வாரிசு அரசியல் வந்து யாரும் இந்த வந்து தடை செய்யலாம் பேச முடியாது, சீமானே பேச முடியாது, சீமானே பேச முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது கேட்டால் ஒரு கட்டத்தில் வரட்டும், அப்படி வாய்ப்பு இருந்தான்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் பிரபாகரன் தமிழ்நாட்டை ஆளுவான்னு சொல்கிறேன். இதை நீங்கள் யாருமே சொல்லவே இல்லையே, நாம் தமிழில் யாருமே சொல்லவே இல்லையே, நான் தானே சொல்கிறேன் போயிட்டு அவ கட் பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, முக்தார் தான் பொறுப்பு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.